Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்றைக்கி நம்ம மூணு முட்டையும் ஒரு கப் கோதுமை வச்சு ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான டிஃபன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போது பவுலில் ஒரு கப் கோதுமை சேர்த்துக்கலாம். இந்த கப்போட அளவு இரநூறு கிராம்ங்க. இரநூறு கிராம் கோதுமை சேர்த்துட்டு இதில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே எளிமையான டிஃபனுங்க இது. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாதப்போ நீங்கள் கோதுமை வச்சு சட்டுன்னு தோசை ரெசிபி நீங்கள் செய்யலாம். இப்போ இதை அப்படியே அடித்தோம்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாங்க. முட்டையும் கோதுமாவும் மிக்சர் ஜாரில் மாற்றி இது கூட மாவு எடுத்த கப்பால் ஒரு கப் அளவு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா நல்லா நைஸாக நம்மளுக்கு மலை மலைன்னு தோசை மாவு ஈஸியாக கிடச்சிருங்க. வேலையை சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ பவுலில் அரைச்ச மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் உப்பு வந்து சேர்க்கிறேங்க. இது கூட சின்னதாக துருவின கேரட் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ளேவருக்கு வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தோசை மாவு வந்து ரெடி எடுத்து இந்த ஒரு கப் கோதுமாவும் மூணு முட்டையும் சேர்த்தாலே மூணு பேருக்கும் போதுமான ஒரு டிஃபன் ஈஸியாக சட்டுன்னு நீங்கள் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ தோசை தவா சூடு பண்ணிக்கலாம். இப்போ கலந்து வச்ச மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. இரண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. நம்ம நார்மலாக தோசை வந்து எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரி தாங்க. இப்போ மேலே வந்து சுற்றிரும் எண்ணெய் வந்து விட்டுக்கலாங்க. ஒரு சைடு வந்து நம்ம வெந்ததும் அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசைக்கு வந்து சைட் டிஷ்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வெந்துடும். நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாங்க. இது போல் ரெண்டாவது தோசையும் ஊற்றிக்கலாங்க. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப் மாவும் மூணு முட்டையும் சேர்த்து மூணு பேருக்கும் போதுமான ஹெல்த்தியான இந்த டிஃபன் தாங்க. எளிமையாக வீட்டில் நீங்களும் செய்து அசத்துங்க. இப்போ மாவு ஊற்றிட்டு சுற்றிரும் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஒரு செகண்ட் ஆனதும் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இதை சாப்பிட்றதுக்கு அப்படியே மூணு முட்டை ஆம்லேட் சாப்பிட்ற போலேயே இருக்குங்க. இந்த தோசைக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் தேவையில்லை. இதில் கேரட் மசாலாலாம் சேர்த்ததுனால சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சு பரிமாறலாம். ஈஸியான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் நீங்களும் இந்த மாதிரி செய்து அசத்துங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.